எந்தெந்த மலர்ல வருதாங்க?
எந்தெந்த மலர் எந்தெந்த மலர்ல வந்தாங்க?
எந்தெந்த மலர் மலர்
உம் இருக்கு.
அது உண்டா இல்லையா? அப்புறம் அது படிச்சது நான் அந்த பொண்ணு கேட்கறது சார் நியாயம் தானே?
அப்புறம் என்ன சொல்லுங்க?
அப்படியா?
ஏன் அவசரப்படுறியா?
பொய்கையாழ்வார் தாமரை மலரிலே பிறந்தார்.
தாமரை மலர் இருக்குல்ல,
அப்புறம் என்ன இருக்குல்ல இருக்குல்ல.
பூதத்தாழ்வார் குறுக்கத்தி மலரிலே பிறந்தார்.
குறுக்கத்திய மலர்,
பேயாழ்வார் செவ்வரளி மலரிலே பிறந்தார்.
செவ்வரளி.
நம்ம நீ கொஞ்சம் கவனமா இருமோ, இல்லைன்னா மாத்தி மாத்தி மலரையும் கூட மாத்தி மாத்தி சொல்லுவாரு.
நம்மளையும் போட்டு கொலை போட்டுருவாங்கிறீங்களா?
ஆஹ் நீ கொஞ்சம் கவனமா இரு.
நான் நிறைய விஷயங்களை நான் மாத்தி மாத்தி எல்லாம் பேசுவேன். அது ரொம்ப கவனமா இருக்க உடனே சொல்லணும். ஆனா உங்கள்கிட்ட மாத்தி பேசின ஒரே ஒரு விஷயம் மட்டும் பேசினேன். பன்னெண்டு ஆழ்வார்கள் ஒரு ஆழ்வார் மட்டும் சொன்ன ஆழ்வார சொன்னேன். அது நீங்க ரெண்டு எப்படி இருக்கீங்கன்னு பாக்குறேங்க. ரெண்டு பேரும் வாய் வாயா அடிச்சீங்கல்ல, உங்க வாயில நல்லா அடிக்கிறதுக்கு தான் நான் சொன்னேன். இந்த வாயை இந்த வாயை ரெண்டையும் கிழிச்சு ஒண்ணுங்கிறக்காக. அதனால இதெல்லாம் சரிதான்.
ஆமா,
பொய்கை ஆழ்வார் தாமரை மலரில் பிறந்தார். பூதத்தாழ்வார் திருக்கு குறுக்கத்தி மலரில் பிறந்தார். பேயாழ்வார் செவ்வரளி மலரில் பிறந்தார். மூன்று ஆழ்வாரும் மூன்று மலர் இல்லை. என்ன இருக்கணுமா இல்ல ஏதேனும் சந்தேகம் இருக்கா உங்களுக்கு?
எனக்கு சந்தேகம் வரும். எப்பெல்லாம் சந்தேகம் வருதோ அப்பெல்லாம் நீங்க தீர்த்து வைக்கணும்.
அப்படி கேளுங்க, அப்படி கேளுமா.
இப்ப வர்றேன். இப்பதான் ஒரு தீர்வு நடக்க போகுது. தெய்வ மனிதனுக்கு சொன்ன நூல்
திருவாசகம்,
என்ன ஜென்மம் தெய்வம்.
பகவத்கீதை சாமி.
இப்ப பாத்தீங்களா, நீ எங்க நான் மாத்தி பேசுற மாதிரி நீ மாத்தி பேசலாம்னு நினைக்கிற. அப்ப உடனே நான் கண்டுபிடிக்கலைன்னா
உம் இப்போ பகவத்கீதை. அப்ப நீங்க மட்டும் ஏன் அப்படி நிக்கிறீங்க அப்படின்னு கேட்பேன்ல நானு.
என்னுடைய பாணியை நீங்க கடைபிடிக்கிறீங்க.
அப்ப நீங்க பேசினா மட்டும் தப்பு, நான் பேசினா தப்பு.
தெய்வம் மனிதனுக்கு சொன்ன நூல், மனிதன் தெய்வத்துக்கு சொன்ன நூல், மனிதன் மனிதனுக்கு சொன்ன நூல்.
அதான் பகவத்கீதை, திருவாசகம், திருக்குறள்.
திருக்குறள் எத்தனை அடி? திருக்குறள் எத்தனை அடின்னு
ஏன் உங்களுக்கு மரியாதையே பேசுறேன், தேவையில்லாம ஏன் சாமி பேசுறீங்க நீங்க?
கதறாத. திருக்குறள் எத்தனை அடி?
ஒன்னே முக்கால் அடி.
சரிதான் அடி, சரிதானா அடின்னு?
இப்படி எல்லாம் பேசுறேன்னா உங்களுக்கு இல்ல இல்ல உங்களுக்கு இப்படி எல்லாம் பேசுறேன்னா மனசு ரொம்ப வலிக்கும் போல இருக்கு.
ஏய் சரிதானா அடின்னு இந்த கேக்கு சரி சரிதானா அடி,
ஏமா புராணத்துல பேசி பேர் வாங்க முடியல, இப்படி சொல்லி
சரிதான்
எப்படினாலும் பேச
பேர் வாங்க.
சரிதானா அடின்னு.
சரி சரிதான்.
அதை தாண்டி சொன்னேன்,
ஆஹா, அப்படி பேசுறாருமா.
என்னது
அதை தாண்டி சொன்னேன், அதை தாண்டி
அதை தாண்டி
ஆஹ் கோவப்படாதம்மா, கோவப்படாத.
அதை அதை அதையும் தாண்டி.
அதை சேர்த்து சேர்த்து சொல்லாதீங்க சாமி, தனித்தனியா பிரிச்சு சொல்லுங்க சாமி.
ஏன் இவ்வளவு நேரம் முகம் மலர்ச்சியா இருந்தில்ல?
அம்மா ஆ எங்க வாடி போலாமா?
முகம் மலர்ச்சியோட இருந்தில்ல? வாடி போலாமா? முகம் வாடி போலாமாண்ணே? உங்க முகம் வாடி போலாமா?
அப்படி சேர்த்து சொல்லுங்க.
ஐயோ, முகம் வாடி போகாம இருங்க. அப்ப திருக்குறள் எத்தனை சொன்னீங்க?
இன்னும் கொஞ்ச நேரத்துல நெஞ்சலி வந்துடும்.
அப்படித்தான் நிறைய பேர் வலிக்கிறது. திருக்குறள் மொத்தம் எத்தனை?
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் சுவாமி.
எத்தனை அதிகாரம்?
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரம்.
அப்படியா? நல்லா யோசனை சொல்லு. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு அதிகாரமா?
நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரம்.
திருக்குறள் எத்தனை அதிகாரம்?
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள், நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரம்.
எத்தனை பால்?
முப்பால் முப்பத்தி எட்டு அதிகாரம்.
அறத்துப்பால் எத்தனை அதிகாரம்? பொருட்பால் எத்தனை அதிகாரம்?
எழுபது அதிகாரம் சுவாமி.
காமத்துப்பால் எத்தனை அதிகாரம்?
இருபத்தி ஐந்து அதிகாரம்.
திருக்குறளை மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்?
நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு எழுத்துக்கள் சுவாமி.
திருக்குறளை மொத்த சொற்கள் எத்தனை?
பதினான்காயிரம் சொற்கள் சுவாமி.
அதில் வரக்கூடிய இரண்டு மலர்கள், இரண்டு மரங்கள், அதில் வரக்கூடிய பழம் எந்த ஆண்டிலே அச்சிடப்பட்டது?
அடிச்ச மலர் புகழை சுவாமி. பனை மூங்கில் சுவாமி. பழம் நெருஞ்சி பழம் சுவாமி. ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அச்சிடப்பட்ட சுவாமி.
இது யாரும் மட்டும் சொல்றது இல்லையா? நல்லா எவருக்கு
வெரி குட்மா, வெரி குட்மா.
ஏன்னா உடனே சொல்லுவாங்க நாற்பத்தி
சாபாஸ் சாபாஸ்.
என்னன்னு?
ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு எழுத்து அப்படின்னு அதை மட்டும் சொல்லுவாங்க.
ம்
நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கூட சொல்லுவேன் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு எழுத்தோட நிப்பாட்டிக்கிறது. ஆனா அதுல எத்தனை சொற்கள் தான் சொல்லுவாங்க? மொத்தம்
பதினான்காயிரம் சொற்கள்.
பலே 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 பலே
பதினான்காயிரம் சொற்கள். அதுல வரக்கூடிய மலர்கள் அப்படின்னா, வரக்கூடிய மரங்கள் அப்படின்னா, வரக்கூடிய ம அது பழம்னா அது பழம் என்ன?
அனிச்ச மலர் கோழை, அடபனை மூங்கில், குன்னா நெருஞ்சி பழம், நெருஞ்சி பழம், அதான் குன்றிமணி.
நெருஞ்சி பழம். ஒரே ஒரு மணி இருக்கிறது, என்ன மணி? பாத்தீங்களா? இத்தனையும் இருக்கிறது.
பலே பலே.
ஆனா இதுல வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நல்லா அழகா தெரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க கேட்டது மாதிரி ஒவ்வொன்றா தெரிஞ்சிருந்தா தான் அதுல விளக்கமே சொல்ல முடியும். அப்ப விளக்கம் தெரியாம இருக்கா சொல்ல முடியுமா?
சொல்ல முடியும்.
பேச முடியுமா?
இல்ல சொல்ல முடியாது.
உங்களை பற்றி இன்னும் ஒரு சில கேள்வி நான் கேட்கலாம் இருக்கேன். எப்படிப்பட்ட கேள்வி என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். தந்தை பையன், தாய் பையன், உன் பெயர், செய்வது, அமைத்திருப்பது, விரட்டுவது, கையில் வைத்திருப்பது, பேசுவது, வணங்குவது, பர்வகாலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ?
நம்பி தலைவர், நங்கை மோகினி, வள்ளி, காவல், பரன், பறவை, கவன், தமிழ், முருகப்பெருமான்.
பர்வகாலத்தை வீணாய் பாழாக்கி. அம்மா, எனக்கு அதுல இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கு.
உங்களுக்கு சந்தேகமா?
திருக்குறளில் இன்னும் ஒரு சில சந்தேகங்கள் இருக்கு.
உங்களுக்கு சந்தேகம்னா என்னால நம்ப முடியலையே.
அதுல சந்தேகம் வரலாம். கிரேதா திரேதா துவாபர கலியுகம், நாலு யுகம்.
ம் ம்
நாலு யுகங்களை கூட்டும் பொழுது கிரேத என்பது பதினேழு, கிரேதா பன்னெண்டு தொண்ணூறு, துவாபர எட்டாயிரம், கலியுகம் நாலு.
ம் பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம், பன்னெண்டு தொண்ணூத்தி ஆறாயிரம், எட்டு அறுபத்தி நான்கு, நான்கு முப்பத்தி ரெண்டு சுவாமி.
எல்லாத்தையும் கூட்டுனா,
நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் சுவாமி.
இதையெல்லாம் மொத்தமா கூட்டுனா, அதெல்லாம் கூட்டி முடிச்சோடனே கரெக்ட் கரெக்ட்.
நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம். ஒன்பதுங்கிறத புள்ளி வரும். இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
இரு நானே இருமா, எல்லாரும் முழுமையும் சொல்றேன், நான் தான் அவர்கிட்ட கேட்கிறேன் இருக்கேன்.
இப்ப திரைதா திரைதா இருங்க சுவாமி, நான் கேட்கிறேன்.
இது நான் ஒத்துக்கப்பட மாட்டாது.
இப்ப நீங்க இருங்க, திருக்குறளை பத்தி முதல்ல கேட்டது யாரு?
நீ தான் என்ன கேட்கணும்.
இருங்க இருங்க சுவாமி, நீங்க அவசரப்படாதீங்க, பொறுமையா இருங்க.
நான் ஏமா நீ எவ்வளவு வேணா, இப்ப நான் தான் உன்கிட்ட கேட்க போறேன்.
அப்படி அவசியம் கிடையாது.
நான் உன்கிட்ட கேள்வி கேட்க போறேன்.
நீங்க திருக்குறளை பத்தி எல்லாம் கேட்டது யாரு?
நான் தான் கேட்டேன்.
கேட்டீங்கல்ல?
சரி சரி, இப்ப மறுபடி உங்க பண்றபடியா நல்லா எல்லாம் கேட்டுக்கிறேன்.
இப்ப உங்க மண்டபடி முடிஞ்சிருச்சு. இப்ப என்னுடைய மண்டபடி. ஆஹ் இப்ப நான் கேட்கணும். ஆமா,
இந்த அம்மா சொல்லி முடிச்சோட நான் தான் உன்கிட்ட கேள்வி கேட்கிறேன்னு சொன்னேன்.
அப்படி ஒண்ணு அவசியம் இல்லையே. சொல்லி முடிச்சோட கேள்வி கேட்கணும் ஏதாவது இருக்கா?
சாமி சாமி,
திருப்பி ஏன்ட்ட நீ கேள்வி கேட்கிறவங்க?
ஏன் நீங்க மட்டும் தான் கேள்வி கேட்கணும், நான் கேட்க கூடாதா?
நீங்க முதல் முதல்ல நீங்க யோசிங்க.
சரி,
அந்த பாப்பா என்ன சொல்லுச்சு? அதாவது தாங்களுக்கு தெரிந்த விவரத்தை கேளுங்க, தெரிஞ்சா நான் சொல்றேன், தெரியலன்னா பெரியவர்கிட்ட உங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்னா.
தெரியலைனா தெரியலைனா
அப்ப என்னவோ எனக்கு தெரியாது. இங்க பாருங்க அண்ணே.
தெரியாம நீ என்ன கேட்கிற?
என்னம்மா அது
அப்ப தெரியாத என்ன கேட்கிற?
ஆமா, தெரியா தெரியாதுன்னு கேட்கலாம்.
இப்ப கேளு, இதுக்கு போய்
தெரியாதுன்னு இல்ல சாமி,
தெரியாதெல்லாம் கேட்க முடியாது சுவாமி.
உங்களுக்கு தெரியுமான்னு பாக்குறோம்.
உங்களுக்கு தெரியுமான்னு பாக்குறோம்.
ஜெயா, நீ அந்த பக்கம் பிறகு இந்த பக்கம் பிறகு. சரி, நீங்க கேளுங்க, என்ன வேணும் உங்களுக்கு?
திரைதா திரைதா துவாபரம் கலியுகம் நாங்க இவங்க சொன்னோமா?
ஆமா, சரி.
அதுல நடந்த புராண இதிகாசங்கள் இருக்கு. அது என்னென்ன வருடங்கள்னு பேசணும். அது மொத்தமா கூட்டினா கூட்டு புள்ளி என்பது ஒன்பது அப்படிங்கிற ஒரு எண் வரும்.
ஆ,
அதே மாதிரி திருக்குறளையும் மொத்தமா எல்லாத்தையுமே கூட்டினா ஒரு எண் வரும். அது என்ன எண்?
இருக்கு, நல்லா தாராளம்.
அது என்னன்னு சொல்லுங்க.
அப்படி கேளுமா,
ஆனா அப்படி ஒரு எண்ணு சத்தியமா அதுல வராது, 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 வராதுன்னு நான் சொன்னேனா?
வரும் வரும் சுவாமி, வருது வருதுன்னு சொல்றேன்ல.
நான் வராதுன்னு சொன்னேனா?
ஓ, வராதுன்னு சொன்ன
வராதுன்னு தானே சொல்றீங்க.
வராதுன்னு சொன்னனா வரும். வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன், வரும்னு சொல்றேன்.
இப்ப வரும்
வரும் வரும் வரும் நான் எப்ப அதை சொல்லி முடிக்கிறது? வராது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனா வரும்.
வராதுன்னு சொன்னது யாரு?
வராதுன்னு சொல்ல மாட்டேன், வரேன். நல்லா பாருங்க, என்ன என்ன தெரியுமா?
ம்,
யுகத்தை கூட்டினா ஒன்பது என்ற எண், ஆனால் இந்த திருக்குறளை கூட்டினால் ஏழு என்ற எண்.
ஆமா சுவாமி. எத்தனை என்ன?
அருமையான ஏழு. எப்படின்னா திருக்குறள் மொத்தம் ஒன்னே முக்கால் அடி.
காரணம்
மேல எத்தனை சீரு, கீழே எத்தனை சீரு?
நாலு சிறு, மூன்று, கீழே மூன்று, ஏழு.
மேல நாலு, கீழே நாலு மூணு ஏழு. அப்ப ஏழுங்கிற எண்ணு எல்லாத்துலயும் வரும். நல்லா பாருங்க. திருவள்ளுவர்னு எழுதுங்களேன். திருவள்ளுவர் அப்படின்னா எத்தனை எழுத்து வருது?
தீருவாயில்லுவாயிர், ஏழு எழுத்து சுவாமி.
அப்ப திருவள்ளுவர் அப்படின்னு எழுதுனா ஏழு எழுத்து வருகிறது.
சரி,
திருக்குறளை கூட்டினால் மேல நாலு சீர், கீழே மூணு ஏழு.
ஆமா சுவாமி.
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள். மூணு மூணு ஆறு, ஆறு ஒண்ணு ஏழு.
ஆறு ஏழு.
அப்ப ஏழு என்ற எண் அதிலிருந்து வருகிறது.
சரிங்க சுவாமி.
திருக்குறளை பார்த்தா கூட்டி பார்த்தா ஏழுங்கிற எண், திருக்குறள் சீரை பார்த்தா ஏழு, எழுதியவர் திருவள்ளுவர் ஏழு. இந்த ஏழுங்கிற எண் வருவது நியாயமான கருத்து, அதனால ஏழு.
இருங்க, அப்ப அப்படியே நில்லுங்க.
சபா சபா
ம்
திருவள்ளுவருங்கிற கூட்டினா ஏழு வருது.
ஆமா,
திருக்குறளுங்கிறத எண்ணி பாருங்க,
திருக்குறள் தீரு கூறாயில் ஆறு வருது.
ஆறு வருது. இன்னும் ஒரு எழுத்து எங்க? திருவள்ளுவருடைய மனைவி பேர் என்ன சுவாமி?
வாசுகி.
வாசுகி.
ஆமா,
மூணு எழுத்து தான் வருது. இன்னும் நாலு, அதுல நாலு ஒண்ணுதான், இதுல நாலு எழுத்து. இன்னும் நாலு எழுத்து எங்க?
இதெல்லாம் வராதுமா காரணம்.
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல சுவாமி. திருக்குறள் எல்லாத்தையும் சேர்த்துதானே திருக்குறள்.
ஏதாவது சொல்லுங்க.
இதெல்லாம்
நல்லா கேளுமா, அப்படி கேளுமா நீனு. இப்ப தமா சிங்க குட்டி தப்பிச்சுக்கல. ஏழு வருது ஏழு வருதுன்னு. இப்ப எப்படி திருக்குறள்
இதுல மட்டும் ஆறு தான் வருது, அதுல மட்டும் மூணு தான் வருது.
அப்ப எவ்வளவு பெரிய ஆளு நீங்க? ஏமா இப்ப வந்து நீ உனக்கு இவ்வளவு திறமை இருந்துச்சுன்னா, தந்திரம் இருந்துச்சுன்னா, நான் எவ்வளவு நாளா வந்து எத்தனை வேலை என்கிட்ட எப்படி எல்லாம் என்ன வேலை பார்த்திருக்கேன்.
தந்திரம்
நீங்க பார்த்த சேர்த்த.
என்கிட்ட கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு கிளவியா போனவங்க நிறைய பேர்.
சரி,
கதை வச்சு கதை வச்சு சதை எல்லாம் போனது ஒரு பேர். ஆனா நீ சதை வச்சு போய் வந்திருக்க,
அது சரி.
எதை வச்சு போய் வந்துருக்கனா?
பார்த்தாலே தெரியும். சதையை வீட்டுல வச்சுட்டு வந்திருக்க. இது எனக்கு தெரியாதா? இப்ப திருக்குறள் கூட்டா எத்தனை எழுத்து?
ஆறு எழுத்து தானே வருது சுவாமி.
வாசுகின் கூட்டா எத்தனை எழுத்து?
அது வெறும் மூணு எழுத்து தானே வருது.
திருவள்ளுவர் கூட்டா எத்தனை எழுத்து? ஏழு.
அது ஏழு எழுத்து.
திருக்குறள்ங்கிற ஆறையும் வாசுங்கிற மூன்றையும் சேர்த்தா ஆறு மூணு
ம்,
ஒன்பது
ஒன்பது. ஒன்பதோடு திருவள்ளுவர் நீ ஏழை சேர்த்தா ஒன்பதும் ஆறும் ஒன்பது ஏழு சேர்த்தா பதினாறு.
அது பதினாறு சுவாமி. பதினாறு. ஆமா ஆமா, ஏழு
அப்ப ஒண்ணு ஆறு ஆறு ஒண்ணு ஏழுங்கிற என்ன வந்துச்சா?
ஏழு.
ஏமா நீ அதை போய் அங்கே வச்சுட்டா நான் இதை பத்தி எவ்வளவு யோசிச்சிருக்க மாட்டேன். அப்ப ஏழுங்கிற என்ன
வந்து.
அது சரி.
வந்துருச்சு.
சரிங்க சுவாமி.
எப்படி?
அப்ப மூணையும் சேர்க்கணும்.
எட்டு எட்டு லட்சத்து அறுபத்தி நாலாயிரத்தி ஆறு நாலு பத்து பத்து எட்டு பதினெட்டு எட்டு ஒண்ணு ஒன்பது பதினெட்டு.
அப்படியே கூட்டு புள்ளி வருதோ இதுக்கு கூட்டு.
அது மாதிரி பதினாறு ஆறு ஒண்ணு ஏழு கூட்டு புள்ளி வந்துச்சா?
இப்ப இருங்க, இப்ப இதுக்கு சொல்லிட்டீங்க.
சபா சபா வெரி குட் சாமி.
அதிகாரம் என்பது எத்தனை?
மொத்தம் மூன்று அதிகாரம், முன்னூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம்.
மூன்று அதிகாரம். ஆஹ் முன்னூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம்.
ம் ஆமா,
நூத்தி முப்பத்தி மூணு.
ஆஹ் அதுல பால் முப்பால், அறம் இன்பத்து பால், பொருட்பால்.
முப்பால் அறத்துப்பால் பொருள் ம்
அப்ப அறத்துப்பாலுக்கு முப்பத்தி எட்டு அதிகாரம்.
ஆமா.
எட்டு மூணு பதினொன்னு தான் வருது. அதுல ஏன் ஏழு வரல?
அப்ப நீ எந்த ஊர்ல இருப்பா படிச்ச நீ? எவ்வளவு வேகமா அதை கணிக்கிற, நல்லா இருக்கணுமா? இப்போ பொறுப்பாளுக்கு எழுபது அதிகாரம், ஏழு வந்துருச்சு.
ஆமா ஆமா, அது ஏன் அஞ்சு ரெண்டு ஏழா வந்துருச்சு.
தாமத பாலுக்கு இருபத்தஞ்சு வந்துருச்சா?
ஆமா, அப்புறம் இருக்கு எழுபது, ம் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரம்.
நீங்க அப்படி கூட கூடாது. மேல முப்பத்தி எட்டு, அதுக்கடுத்து எழுபது, இருபத்தி அஞ்சு, மொத்தம் கூட்டினா எத்தனை வரும்? நூத்தி நூத்தி ஒன்னு
முப்பத்தி மூன்று,
பிளஸ் மூணு
மூணு மூணு ஒன்னு மூணு நாலு நாலு மூணு ஏழு
நாலு மூணு ஏழு.
ஏழு.
வந்துச்சா? அப்படி கூட்டினா ஏழு வருது. இப்ப பாத்தீங்களா?
ஓ, இந்த கணக்குல இல்லாம
இது தெரியுமா உங்களுக்கு?
இருங்க இருங்க.
அந்த கணக்குல ஏழு வருதுல்ல?
இப்ப
சரி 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 சரி,
இப்ப நீங்க சரி,
திருக்குறள்ல வரக்கூடிய
நியாயம்தான்.
திருக்குறளிலே வரக்கூடிய சொற்கள் என்பது எத்தனை?
பதினான்காயிரம் சொற்கள்.
பதினான்காயிரம் சொற்கள். நாலு ஒண்ணு அஞ்சு தானே வருது. அதுலயே ரெண்டு காணோம்.
எப்படியா அவரை குடிமா நீ என்ன?
ஏதோ ஒரு வகையில அதுல இருந்து எப்படியாவது ஒரு விஷயத்தை நம்ம பிடிக்கணும், அப்படித்தானே?
இல்ல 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 சாமி, பெருமைப்படுங்க. ஏன்னா இந்த மாதிரி யாரும் கேட்டதில்லை.
திருக்குறள்ல பல விஷயம் இருக்குன்னு தெரியும்.
இருக்கிற
மொத்தம் பதினாறாயிரம் சொற்கள். நாலு ஒண்ணு அஞ்சு அப்படியே இருங்க.
அது அஞ்சு தான் வருதுல, ரெண்டு காணுமே.
சின்ன பிள்ளை ரொம்ப யோசிக்குது.
அஞ்சு இருக்கா?
ஆமா அஞ்சு.
அஞ்சு இருக்கா? அஞ்சு ஓரமா வச்சிருங்க. எழுத்துக்கள் எத்தனை தெரியுமா மொத்தம்?
நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு எழுத்துக்கள்.
நாலு நாலு ரெண்டு ஆறு ஒண்ணு ஆறு
ஆறு அஞ்சு
ஆறு ஏழு ஏழு
ஒண்ணு ஏழு ஒன்பது பதினாறு பதினாறு நாலு
ஆறு ஒண்ணு ஏழு ஏழு ஒன்பது பதினாறு ம் பதினாறு நாலு இருபது.
இருபது.
இருபது. அங்க எத்தனை என்ன வருது?
ஆமா இருபது.
இருபதுல அது எந்த என்ன என்ன வருது?
ரெண்டு தான் எடுக்கணும், ஏன்னா பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு இல்லை இல்லையா?
ரெண்டு தான் இருக்கு. இரு அப்ப ரெண்டு இருக்கு.
ஆமா அதெல்லாம் ஆமா ரெண்டு.
அங்க எத்தனை இருக்கு? ரெண்டு. பத எத்தனை சொற்கள்?
பதினான்காயிரம் சொற்கள்.
நாலு ஒண்ணு அஞ்சு ரெண்டு என்ன ஏழு சாமி, நல்லா கேளு சாமின்னு.
அஞ்சு ஏழு சாமி.
ஏமா அதுக்குள்ள இவ்வளவு விளக்கம் இருக்குன்னு அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? நீங்க இதுக்குள்ள இவ்வளவு விவரம் இருக்கும்போது
ஏங்க தெரியாதமா தெரியாதமான்னு கேட்காதீங்க. அது தெரிஞ்சதுனால உங்கள்கிட்ட கேட்குது, உங்களை நிப்பாட்டணும்னு.
அப்படியா? அப்படியா?
அதுக்கு என்னமோ தெரியாத மாதிரியே அதையே கூட்டிக்கிட்டியா?
சரி, அப்ப நீங்க நீங்க எவ்வளவு முறை உழைவீங்களே, நான் வந்து கேட்கிறேன், எத்தனை அதிகாரம்?
என்ன நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரம் சுவாமி.
எத்தனை தடவை தான் சொல்றது?
நூத்தி முப்பத்தி மூணு.
அது எத்தனை தடவை தான் கேட்பீங்க நீங்க?
நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் என்னென்ன அதிகாரம் இப்ப சொல்லுங்க.
என்ன கேக்குறீங்க?
உன்கிட்ட கேட்க உங்க அப்பா கூட்டம் வா, கூட்டம் உங்க அப்பா வச்சு கேட்பேன். நம்பிராஜன் கூட்டம் எத்தனை என்னென்ன அதிகாரம் அப்படின்னு பார்க்க போனா
ஏங்க ஏன் கோவப்படுற?
ம்
என்ன சாமி நாடகம் பார்க்குற மாதிரி
நான் நினைக்கிறேன்
எஸ் சுவாமி, நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரம். இருங்க இருங்க இருங்க
அஞ்சரை அஞ்சரை அதிகாரம் அஞ்சரை அதிகாரம் அஞ்சரை அதிகாரம்
ஏங்க இருங்க சுவாமி.
அஞ்சரை அதிகாரம் தெரியும். வேத வேத என்பதெல்லாம் வேத வேத என்பதெல்லாம்
வீணாதை அல்லவோ
பருவகாலம் என்பது முதலில் முடிந்து விட்டது.
நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரம் எனக்கு தெரியாது அப்படின்னு நான் சொல்லுவேன், நீங்க நினைக்காதீங்க.
ம் அப்படி சொல்லிட்டு மறுபடி மறுபடி அப்படி சொல்லுவேன்னு நினைக்காதீங்க நினைக்கிறேன்.
நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரம் எனக்கு தெரியும்.
தெரியுமா?
ஆமா, ஆனா நீங்க கையொட்டி எண்ணிக்கங்க.
அது
வழிபாடு, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அரண் வலியுறுத்தல், இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணை நலம், மக்கட்பேறு, விருந்தோம்பல், இனிய குரல், செய்நன்றி அறிதல், நடுவு நிலைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பிறநீர் விளையாமை, புறையுடைமை, அழுக்காறாமை, வெகாமை, புறங்கூறாமை, பகிரில சொல்லாமை, தீவினை எச்சம், ஒப்புரவறிதல், ஈகை புகழ் அருளுடைமை, புலால் மறுத்தல் தவம், கூடா ஒழுக்கம், கல்லாமை வாய்மை, இன்னா செய்யாமை, செல்லாமை, கொல்லாமை, நிலையாமை, துறவு, மெய்யுணர்த்தல், அவாறுத்தல், ஊழலை மாட்சி, கல்வி, கல்லாமை, கேள்வி, குற்றங்கழிதல், பெரியாரை துணைக்கோடல், சிற்றினம் சேராமை, தெரிந்து தெளிதல், வயதறிதல், காலமறிதல், இடைநிலை, தெரிந்து தெளிதல், தெரிந்து வினையாடல், குற்றதால பொற்றாகாமை, செங்கோன்மை, கொடுங்கோன்மை, வெறுவந்து செய்யாமை, கண்ணோட்டம், ஒற்றால் ஊக்கமுடைமை, மணியின்மை, ஆழ்வினை உடைமை, அமைச்சு சொல்வன்மை, வினை தூய்மை, வினை திட்பம், வினை செய்வது, மந்தது தூய்தலும், குறிப்பறிதல், அவையறிதல், அவையஞ்சாமை, நாடு அரண் குறிப்பறிதல், மாட்டாந்தவம், அவையறிதல், அவை அஞ்சாமை, நட்பு, நட்பாராய்தல், உறவு, நல்உறவு, இரவு, இரவச்சம், கயமை, தகையனங்குறுத்தல், குறிப்பறிதல், அவையறிதல், பழைமை, தீ நட்பு, கூடா நட்பு, பேதைமை, புள்ளறிவாண்மை, ஈகல், தீ நட்பு, பழைமை, தூய் நட்பு, கூடா நட்பு, புலவி, புலவின் ஒழுக்கம், மூடல் வகை என்று சொல்லக்கூடிய நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இருக்கு சுவாமி.
சபாசரா சிங்கதா, சிங்க சிங்க சிங்க.
வாழ்க வாழ்க, அது நல்லா இருக்கணும். ரொம்ப அருமையா சொன்னீங்க, அழகான விஷயம். ஏன்னா இந்த திருக்குறளை பத்தி இவ்வளவு பேசுறாங்களே, திருக்குறளை யாரும் நூத்தி மூணு அதிகாரம் இருக்காங்களா அப்படின்னு விவரம் பேசினா நிறைய இருக்கு. அதுபோல நீங்க இது இது மட்டும் கிடையாது, மக்களுடைய நல்ல ஆசைகள் உங்களுக்கு கிடைக்கணும்.
ஆனா எப்படியோ அந்த பொண்ணு
தெய்வத்துடைய தெய்வத்துடைய அருள் கடாட்சமும் இந்த மக்களுடைய நல்ல ஆசைகளும் உங்களுக்கு மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும், மீண்டும் மீண்டும் வாழ்க வளர்
சபாஸ் சபாஸ்.
நன்றி சுவாமி, நன்றி நன்றி, மிக மிக நன்றி சுவாமி.
இப்பதான் பெரிய மனுஷன் மாதிரியே நடந்துக்கிறியா?
அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிரு நினைக்காத.
அதான் நான் நினைச்சேன்.
எது
எங்க சொல்லலாம்,
என்கிட்ட மாற்றங்களை கசைக்கு எடுக்காம சும்மா விடவே மாட்டேன். நீங்க
என்ன சொல்ற?
ஏற்கனவே கசக்கிட்டு இருக்கேன்.
இல்ல திருக்குறளை பத்தி இவ்வளவு பேசுறமே, ஏன் இந்த ஏழுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா, திருவள்ளுவர் பிறந்தவங்க மொத்தம் எத்தனை பேர்னா
ஏழு பேர். அவங்க யார் யாரு?
எவ்வளவு வேகமா ஏழு பேர் யாராரு அப்படி எது உனக்கு தெரியாதோ, தெரியாதா உடனே ஏழு பேர் யாராரு என்ன உன் வேலை?
ஆனா தொழில் நுணுக்க சாமி,
இல்ல சாமி,
இதுதான் இருக்கா, இதுதான்
தொழில்
இருங்க இருங்க.
சொல்லியிருக்காங்க.
நுணுக்க
திருக்குறள் யார் எத்தனை பேர் பிறந்தாங்கன்னு கேட்டீங்க.
ம் ஆமா,
நான் ஏழு பேர் பிறந்தாங்க. உங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில சொல்லிட்டேன்.
ஏழு பேர் யாரா நான் கேட்க போறேன். நீ
ஆ நான் கேட்டுட்டேன், நீங்க கேட்க தான் போறீங்க. ஆனா நான் கேட்டுட்டேன்.
நினைச்சுக்கிட்டு தான் இருந்தீங்க மனசுல, அது வாயை திறந்து சொல்லிருச்சு,
சிந்திக்கிறது.
அவங்க ஏழு பேர் யார் யாரு?
அதுதான் ஜெயிக்கும்.
உப்பை உருவை அவ்வை வள்ளியம்மை அதியமான் கபிலர் திருவள்ளுவர். உப்பை உருவை
உப்பை உருவை கபிலர் திருவள்ளுவர், அவ்வை அதியமான் கபிலர் திருவள்ளுவர்.
இன்னும் ஏழு பேர் தெரிஞ்சிருக்கேன்.
உங்களுக்கு யாரும் உனக்கு தெரியாம இருந்துச்சுன்னா
ஓஹோ, ஒரு எனக்கு தெரியாம இருந்தா எவ்வளவு விவரம் தந்திரமா. மனுஷன் பிறந்தாலே பருவம், ஆண்களுக்கு எழுவை பருவம்.
பெண்களுக்கு ஏழு வகை தெரியும். பேதை, பெருமை, மங்கை, மடந்தை, அறுவை, தெரிவை, பேரில்ல பெண்கள்.
பேதை பெருமை மடந்தை ஆறு. பெண்களுக்கு பேதை பெருமை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பெண் ஏழு வகை பெண்.
பெருமை, மங்கை, ஆண்களுக்கு எத்தனை பருவம் சுவாமி?
இருமா, நான் நான் உன்னை பத்தி உன் பருவத்தை நான் சொல்றேன், ஏன் பருவத்தை நீ சொல்லணும்.
அப்படி ஒண்ணு அவசியம், அப்படி ஒண்ணு அவசியம் கிடையாது சுவாமி.
அப்படி அப்படி ஒரு அவசியம் இல்லை. இங்க வாரு, பேதை பெருமை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பெண்.
பெண்களுக்குரியதை நான் சொல்லிட்டேன். தெரியும், அது யாருக்கும் தெரியாது. எனக்கு என்னுடைய பருவத்தை எனக்கு சொல்ல தெரியும். ஆண்களுக்குரிய பருவத்தை நீங்க சொல்லுங்க.
ஆண்கள் பருவத்தை நான் சொல்ல மாட்டேன்.
அப்படி ஒண்ணு அவசியம் இல்லை, நீங்க சொல்லுங்க சுவாமி.
நீ நான் உன்னை கேட்கிறேன், நான் கேட்கிறேன் பதில் சொல்லு.
ஏமா அவருக்கு தெரியாதுமா.
தெரியாது, ஆமா தெரியாத விட்டுருங்க.
ஏய் நீ நான் உன்கிட்ட கேள்வி கேட்டேன், நீ பதில் சொல்லு.
அப்படி இல்ல சுவாமி, என்கிட்ட நீங்க கேட்டீங்க பெண்களுக்குரிய பருவம் என்ன? பேதை பதவை மங்கை படத்தை அருமை தெரிவு பெருமை. அப்ப ஆண்களுக்குரிய பருவத்தை நான் தான் கேட்கணும், நீங்க கேக்குறீங்க.
இத இத உனக்கு சொல்லல, நான் இவருக்கு சொன்ன காரியம் சொல்றேன், இவருக்கு தெரியாத போல இருக்குன்னு சொல்லுவேன். பாலன் நீலி மறவோன் திரளோன் காலை விடலை முதுவன்.
பாலன் நீலி மரவோன் திரவோன் காளை விடலை முதுமகள்.
என்னத்த உனக்கு தெரிஞ்சுக்க?
உங்களுக்கு ஒரு வேளை தெரியாம இருந்துச்சுன்னா
ஆமா, நீங்க தப்பா சொல்றீங்களா நல்லா சரியா சொல்றீங்களா
ஒருவேளை
சரியா பார்க்கணும்ல.
பாக்கணும்ல.
தெரியாம இருந்துச்சுன்னா என்ன பண்றது? இது பூரா சொல்றீங்கள, ஒரே ஒரு விஷயம் நல்லா பாக்கணும்.
ஆ ஆமா. என்ன என்ன சுவாமி?
எல்லா கவியிலும் இருக்கிறத கவி நான் எவ்வளவு நேரம் பேசலாம். ஒரே ஒரு கவி நல்லா பாருங்க. தத்தித்தா தாதுதி தூதுதி தத்துதி துத்தி துணைதி துளைத்தா தூதுதி தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த தெத்தாதோ தித்தித்த தாது.
ரொம்ப சிரமம் தான்
தூவா என்ன தூ?
இது பூரா தானா இத்தனா தீனா தூணா தூணா இதை போட்டதான் கவி.
தாத்தா
காளமேக புலவன் எழுதியிருக்கேன். நீ நீயா வேலை வருது? இந்த வேலை நமக்கு ஓடவே கூடாது, ஓடக்கூடாது. ஓ வேலையை பார்த்து உட்காரு. சொல்லுங்க, சொல்லுங்க, என்னது என்ன வாய வாய பாக்குற என்னமா என்னமா சொல்லுங்க.
ஆ என்ன சுவாமி? என்ன என்னமோ கேட்டீங்களே, சொல்லுங்க.
என்ன கேட்டி மறுபடியும் சொல்லுமா, நல்லா பாரு. தத்தித்தா தாதுதி தூதுதி தத்துதி துத்தி துதிதி துதைத்தா தூதுதி தித்தித்த தித்தித்த தாது தித்தித்த தத்தாதோ தித்தித்த தாது.
தத்தித்த தாதுதி தூதுதி தத்துதி துத்தி துதைதி துதைத்தா தூதுதி தித்தித்த தித்தித்த தாதத தித்தித்த தெத்தாதோ தித்தித்த தாத்து.
இந்தத்தையும் சொல்லிட்டு எப்படி சொன்னது?
தத்தா சொன்னீங்க சுவாமி.
நீ வாயை பார்த்து சொன்னியா? நீ வாய் ரொம்ப பாக்குற, இனிமே வாய் பாக்குற வேலையை இந்த பொம்பளை பிள்ளைக்கிற வேலையை விட்டு நான் அப்படியே சரியா?
ஆமா.
சாமி. வாய் பார்த்ததுனாலதான் பேச முடியுது.
ஆ
அல்லவோ அம்மா.
விதி என்பதில்லாவிட்டால்
விதிக்கும் மதிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது.
என்ன சுவாமி?
என் விதி நடந்து மனிதன் நடந்து செல்லும் போது நிகழும் அவன் கூட செல்வது போலத்தான் விதியும் மதியும் ஒன்றாகவே செல்கின்றது.
ஓஹோ, இரட்டை பிள்ளை.
சத்தியவான் இறக்க வேண்டும் என்பது விதி.
சாவித்ரி மீட்க
யமனிடம் சென்று தன் உயிரை தன் கணவனுடைய உயிரை மீட்டு வந்தது மதி.
என்பது மதி.
மார்க்கெட்டின் பதினாறு வயதில் இறக்க வேண்டும் என்பது விதி,
அவன் என்று பதினாறு வயதாக வாக்குவது மதி.
அவனுடைய மதி.
ம்
இப்படி விதிக்கு மதிக்கு ஒரு ஒற்றுமை இருந்தாலும் கூட உனக்காக மதியை பயன்படுத்தி அழகான ஒரு மாப்பிள்ளை நான் தான்.
உங்களுக்கு இப்பதான் நேரம் சரியில்லை.
எனக்கா எனக்கு நேரம் தெரியாது.
ஆமா, உங்களுக்கு இப்பதான் நேரம் சரியில்லை.
மனிதன் நான்கு நேரம், மனிதன் பிறப்பது ஒரு நேரம், பருவம் அடைவது ஒரு நேரம், திருமணம் அடைவது நேரம், இறப்பது நாலே நேரம் தான். எனக்கு நேரம் தெரியலையா?
உங்களுக்கு நேரம் சரியில்லை, எனக்கு இப்பதான் நேரம் நல்லா இருக்கு.
ஓ நேரத்தை சரியா காப்பாத்து. எப்படி சொல்றீங்க?
ஆமா, எனக்கு இப்பதான் நேரம் நல்லா இருக்கு உண்மையா.
எது நேரம் சொல்றீங்க? சொல்லு போன.
நீங்க மாப்பிள்ளை பார்த்ததுன்னு சொல்றீங்கல்ல, எனக்கு மாப்பிள்ளை பார்த்ததுக்கே அம்மா அப்பா அண்ணன் தோழிகள் இவங்களெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
சரி. ஐயோ நாராயண,
ஆனா அவங்களெல்லாம் விட்டு விட்டு நீங்க யாருன்னே தெரியாது.
இரு நான் கேட்கிறேன்.
நீங்க யார் எனக்கு மாப்பிள்ளை
இருமா, உங்க அப்பா உனக்கு மாப்பிள்ளை பார்க்கிறேன். அந்த விளக்கண்ண நாராதிக்கு வர்றதில்லை ஒரு சில நேரங்கள்ல. நம்பிராசன் வர்றதே கிடையாது. அவர் எந்த ஊர்ல? உங்க ஆத்தா நங்கி மணி நான் பார்த்ததே இல்லை.
அவங்க அப்பா உடம்பு சரியில்லைங்க, அதான் வர்றதில்ல.
அவர் அம்மா அம்மா வந்ததே கிடையாது. நங்கி மொழி நங்கி மொழிங்கிறாங்க, இதுவரை நங்கி மொழி நான் பார்த்தேன். அது ஓட்டம்.
House wife.
இன்னொருத்தன் மாதிரி நீங்க இந்த ஏழு பேர் சொன்னீங்க அண்ணன் தம்பி எரும மாட்டு பையன் ஒருத்தன் கூட ஒண்ணுக்கு உருப்படாதவன் பொம்பளை பிள்ளை கொண்டாந்து விட்டுட்டு நல்லா பேசுமா நல்லா பேசுமான்னு போறேன். அவன் ஒரு பொம்பளை, அவன் சேலையை கட்டிட்டு போ போய் பாவாடை சட்டை அவுத்து கொடுக்கு, அவன் கட்டிட்டு இப்படி லோனோல அலையிட்டு எவனுக்காக இருக்க அக்கறை அக்கறை எனக்கு அக்கறை இருக்கு. நான் தான் உனக்கு மாப்பிள்ளை பார்ப்பேன், நான் தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், இதே உனக்கு மாப்பிள்ளை நான் தேர்ந்தெடுப்பேன். என்ன தெரியுமா, நானும் உனக்கு ஒரு அப்பா. ஏன்னா தந்தைகளே மொத்தம் ஐந்து பேர் தந்தேன். பிறப்பித்தொன்று வந்து
கற்பித்த ஒரு தந்தை, மனமுடித்த ஒரு தந்தை, அன்னம் தந்த ஒரு தந்தை, ஆபத்து உதவினோடு ஒரு தந்தை சுவாமி.
அதைத்தான் நான் சொல்ல போறேன். இல்ல
நான் தான் சொல்லி முடிச்சிட்டேன்ல சுவாமி.
நீங்க சொல்லத்தான் போறீங்க, அது சொல்லி முடிஞ்சிருச்சு.
ஐயா, அஞ்சு பேர் அப்பாவுல நானும் ஒரு அப்பான்னு சொல்ல வரேன், அவ்வளவுதான்.
அதான் சுவாமி நானும் சொன்னேன்.
நீங்க எல்லாரும் இந்த பிள்ளைக்கே சப்போர்ட்டா இருக்கீங்க. நீங்க நான் கேட்கிறேன், உங்களுக்கு வந்து வந்த உடனே பொம்பளை பிள்ளை வந்து இந்த இந்த வேலை வச்சு கூட சரியா, வந்த உடனே வந்து எப்படி நம்ம சொல்றோமோ அந்த சொன்னோடைய கேட்டுட்டு ஒழுங்கா உட்காந்து சரியா, பச்சை பிள்ளை மாதிரி பிபியை வாயில வச்சு ஊதுறதுக்காக பலூனை தூக்கி ஊத்திட்டு இருக்கு, குச்சி மிட்டாய் எப்படி இந்த வேலை வச்சு கூட சரியா.
ஏன்? ஓ அப்படி சொன்னா நான் சொல்லணும்.
தாய் ஐந்து வகை தாய் இருக்காங்க.
அண்ணன் தேவி, குருவின் மனைவி, அண்ணன் மனைவி, தேவியை என்றவர் தன்னை ஈன்றவர் சுவாமி.
நான் இதை உன்னை சொல்ல சொன்னா அஞ்சு பேர்
நீங்க கேட்டீங்க இருக்காங்கல்ல.
ஏங்க நீங்க இருக்காதீங்க, இந்தந்த தாய் இருக்குன்னு அது சொல்லுது. என்னங்க
வாமா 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 வாட ஓட வாமா
வாமா வாமா வாமா வாழ வாமா
அன்பான புருஷன் ஞான பொருள் உங்களுக்கு பார்த்து வந்த புருஷனான உலகம் ஓட்டு மனசனவங்க அண்ணன்.
வாமா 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 வாழ வாமா.
மாப்பிள்ளைய பார்த்துக்கமா, நானும் பார்த்து வந்த மாப்பிள்ளைய ஏத்திக்கம்மா.
பாத்துக்கமா
பத்துண மாப்பிள்ளைய பார்த்துக்கமா, நானும் பார்த்து வந்த மாப்பிள்ளைய ஏத்திக்கம்மா. ஆட்டம் மாடி பாட்டு பாடி
பாட்டம் பாடி ஆட்டம் பாடி
ஆட்டமாடி பாட்டு பாடி பாட்டு உள்ள ஓட்டு ஓடி அங்கே இங்கே சுத்து வந்து ஆகாதம்மா. பார்த்து வந்த மாப்பிள்ளையை ஏற்றுக்கொள்ளம்மா.
வாமா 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 வாழ
நாடு வெட்டிக்காது வந்த போதினும் இந்த நாரதரின் பேச்சரையை கேட்க வேண்டும். நாடு வெட்டிக்காது வந்த போதினும் இந்த நாரதரின் பேச்சரையை கேட்க வேண்டும். ஆட்டம் மாடி பாட்டு பாடி அத்தமாதி மாட்டுவாதி மாட்டுக்குள்ள ஓட்ட ஓடி அங்கே இங்கே சுத்துவது ஆகாதம்மா.
பாடி பாட்டு பாடி
பார்த்து வந்த மாப்பிள்ளையை ஏற்றுக்கொள்ளம்மா. அண்ணாட்டு ஆதரா தென்னாட்டு வேங்கனா அண்ணாட்டு ஆதரா தென்னாட்டு வேங்கனா காட்டோரமே என் குறும்பாடு
ஒத்துக்கோ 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 ஒத்துக்கோ. சாப்பாடு
திருநா திருவேன் திருநா கிருவேன்
பாண்டியலா எனக்கு
எனக்கு பிடிக்காதே காக்கா காக்கா
பாண்டியலா எனக்கு
எங்கிட்ட மோதாதே ராஜாதி ராஜனம்மா.
இழுத்தாலே நூறு நூறமா
பொதுவாக என் மனசு தங்கம்
ஒரு போட்டியில வந்துவிட்ட சிங்கம்
உள்ளதே சொல்வேன் நல்லதே செய்வேன். வெற்றி மேல் வெற்றி வரும்.
ஆடுவோம் ஆடுவோம் கொண்டாடுவோம்
ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. மாமாவதங்க கொடு
ஆமானி சொல்லி கூட
இது சாமி போட்ட முடிச்சு
இருமாம மூணு முடிச்சு
நீல கட்டவ தாலி கட்டவ நாள் வந்துருச்சு.
மூணு மாதம் நாள் வந்துருச்சு.
என்னோட ராசி நல்ல ராசி,
எப்போது பெரிய வந்தாச்சு ஒரு முழுக்க பேசி கட்டி மேலும் கட்டி வாட்டி
பத்த மக ராசி. ஊரு விட்டு ஊரு வந்து
வேற வீரம் வந்தாருங்க
பேரு கட்டி போனதுங்க
நம்ம வரப்பு வந்தாருங்க
விட்டுடுவது இது வேணாதன்னு.
வீடு நம்மள நம்பி
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணுதான் பேரு விளங்க செஞ்சு வாழணும்.
ஒரு வரட்டில் ஒரு கோடிக்கையில் போகலாம் காலம் முழுக்க சென்று போகணும்.
உங்க மண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல
உங்க மண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
அங்கே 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 கிளி முழங்குது கருப்பசாமி தங்க கால சனங்குது. ஆலமரம் உங்க ஆலமரம் நானே ஒரு தன்னே நானே ஒரு நானே நானே வீரக விட்டு
கீழறங்கி கீழறங்கி
அங்க கீழறங்கி
பொய்யான தர வேடம் புனைந்து வந்தவரே,
உனக்காக நான் சொன்னேன் யோகம் இந்த தீனமே.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
எனக்கு பரவி கொண்டு இசைக்க
இக்குணத்திற்கு அவள் எங்கேனும் போவதது கைவரிசை.
போராடு வாரமில்லை கீழே சொல்லும்
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையும்.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்திலுமே. அன்பை குட்டி, அருமை குட்டி, அழகை குட்டி, பற்றை குட்டி, பாசத்தை குட்டி, தங்கை குட்டி, செல்வத்தை குட்டி, அனைத்து குட்டி. நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். அதனால் பயனும் இல்லை. நாளை சூழத்து முறப்பு துணை மனோதிக்காவிட்டால் நான் புறவத்தானும் அல்ல, நான் அணிந்து புறப்படும் சபதம் சத்தியம் வருகிறேன்.
என்ன ஆட்டம் ஆடிவிட்டாரு. ஆனா சரியான ஆள்மானின்னு பரவாயில்ல.
நானா? நான் சரியான ஆளா?
ஆமா ஆமா, அவரே தான் பேசிக்கிட்டே இருப்பாரு.
ஏன்?
அதுக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குங்க.
யார்?
இன்னைக்கிட்ட அவருக்கும் வேலையை கொடுத்து உனக்கும் வேலையை கொடுத்துருக்கு ஆண்டவன்.
ஆமா சரி, நாரதர் வந்தாங்க.
ஆ
வந்து வந்தா வந்த வேலையை மட்டும்.
ஆனா இவ்வளவு பேசுற, இவ்வளவுலாம் நல்லா பாடுற, இவ்வளவுலாம் அறிவு இருந்து என்ன பண்ற?
ஏன் அப்படி சொல்றீங்க?
வந்த புருஷனை வேணான்ட்ட.
அதான் உங்களுக்கு பிரச்சனையா?
ஆமா
வந்த புருஷனை வேண்டாம்னா தான் உங்களுக்கு பிரச்சனை.
ஆமா ஆமா.
ஓஹோ, வந்த புருஷனை வேண்டாம்னா ஏன் சொன்னேன் தெரியுமா?
ஏன்
இப்ப வேண்டாம்னு சொன்னா தான் அப்ப சீக்கிரம் கிடைக்கும். சாமி கிட்ட வேண்டாம்னு சொன்னா வேணும்னு அர்த்தம்.
அப்ப நீ வேணும்னு சொல்லியிருந்தா வேற வேலையா போயிடுவாரு.
வேணும்னு சொன்னாலும் வேணும்னு தான் அர்த்தம்.
இல்ல வே வேணும்னு சொல்லியிருந்தா இந்த சாமியார் வேற வேலையா போயிருப்பாரு.
அவரு வேற வேலை, நம்ம காரியம் நடந்திருக்காதுல்ல.
இப்ப வேண்டாம்னு சொன்னா நேரா இப்ப முருகன் தான் போவார்.
நேரா முருகன்ட்ட போய் வள்ளி அந்த பிள்ளை அப்படி சொல்லுதுங்கன்னு சொல்லி ஒரு பண்ண மாட்டாரா?
பாத்தியா எப்படி சாமியார் பாத்தியா, இந்த புள்ள பச்சை புள்ளைய வந்து தூண்டி விட்டுட்டு போயிட்டார் பாத்தியா?
கலகம். என்னைக்கே இருந்தாலும் முருகப்பெருமானையே திருமணம் முடிக்கணும்னு ஒரு ஆசையில இருக்கு.
ஆ பாத்தியா, சும்மா வருதா சங்க ஊதி கட்ட ஆடின மாதிரி.
சும்மாவா? ஒரு ஒருத்தருக்கு பதிமூணு வயசு பதினஞ்சு வயசுலதான் காதல் வரும். எனக்கு பிறந்த உடனே வந்துருச்சு.
ஆ பாத்தியா,
அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவர் கல்யாணம் பண்ண இருப்பேன்?
அதானே தானா வழியக்க வந்து மாட்டு போது வேண்டாம்னு சொல்லுமா?
ஆனா அவர்கிட்ட வேணாம்னு சொல்லிட்டேல்ல.
பாத்தியாப்பா?
என்னைக்குமே திரும்ப ஆமா முருகப்பெருமானே திருமணம் முடிக்கணும்னு ஆசையில இருக்கேன்.
ஆமா சார்.
இந்த ஊர் பொதுமக்களுக்கும் ஆஹ் ரொம்ப எல்லாம் அவங்க ஆசீர்வாதம்.
சரி சரி, நீ எப்படியும் பொழைச்சுக்க. இவ்வளவு தந்திரமா இருக்கா நீ? ரொம்ப தந்திரமா இருக்க, அது ரொம்ப தந்திரமா இருக்க.
ஆஹ் ஆமா, ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் இந்த சின்னஞ்சிறு பாலகர்களுக்கும் அருட்காட்சிகள்.
ஆ.